முக்கடல் சங்கமத்தில் முனைவுடன் எழுகிறது எங்கள் vellimalai hindu dharma vidya peedam. அண்ணல் விவேகானந்தரின் தீர்க்க தரிசனத்தினால் சீரும் சிறப்புமாக மின்னுகிறது எங்கள் வெள்ளிமலை. வித்யா ஜோதிகளும் வித்யாபூஷன் பட்டம் பெறுபவர்களும் தயார் நிலையில் இருக்க அன்பாய் வேண்டுகின்றோம். அவ்வகை மாவட்டத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி அடைந்து வித்யாஜோதி பட்டம் பெற வருகை தருகிறார் ஆனந்த நகர் சமய மாணவி வித்யாஜோதி டி லிஜினிசா அவர்கள்.
அடுத்ததாக பரப்பற்று சமய வகுப்பை சார்ந்த வித்யாஜோதி திருமதி ரா சந்தியா அவர்கள்.
காவுமூலை சமயத்தை சார்ந்த திருமதி கே சீபா அவர்கள்.
பட்டன்விளை சமய வகுப்பை சார்ந்த வித்யாஜோதி திருமதி சா விபிஷா அவர்கள்.
சிதறால் சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி எஸ் வி சுஜி அவர்கள்.
தேவி நகர் சமய வகுப்பை சார்ந்த வித்யாஜோதி திருமதி மா சஜினி அவர்கள்.
பாலங்கோணம் சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி டி வசந்தி அவர்கள்.
கல்லுப்பாலம் சமய வகுப்பை சார்ந்த வித்யாஜோதி திருமதி தா தே சுபாஷினி அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் காவுமுலை சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி கே சீபா.
அடுத்ததாக பரிசினை பெறுபவர் சிதறால் சமய வகுப்பை சார்ந்த செல்வி சு we Suji அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் தேவி நகர் சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி எம் சஜினி அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் பாலாகோணம் சமய வகுப்பை சார்ந்த வித்யாஜோதி திருமதி தா வசந்தி அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் கல்லுப்பாலம் சமயத்தை சார்ந்த திருமதி தாத்தே சுபாசினி அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் பருத்தி காட்டுவிளை சமய வகுப்பை சார்ந்த வித்யாஜோதி செல்வி தா ரா ஜெய் தர்ஷினி அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் திட்டம் புளிஞ்சி விளை சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி தே அனிதா அவர்கள், தே அனிசா அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் ஐயப்பன் நகரை சார்ந்த திருமதி வித்யாஜோதி தி கிருஷ்ணகுமாரி அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் பூவன் விளை சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி திருமதி ஜ லலிதா அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் மணலி விளை சமய வகுப்பை சார்ந்த வித்யா ஜோதி திருமதி விஜிலா அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் பரம்பை சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி ஐ இந்துஜா அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் மேல கக்கோடு சமய வகுப்பை சார்ந்த வித்யா ஜோதி திருமதி தா சுபிதா அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் ஆனந்த நகர் சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி சா சிந்து அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் பேரை சமய வகுப்பை சார்ந்த வித்யா ஜோதி திருமதி மு அனிதா அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் மீனச்சல் சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி திருமதி சா காஞ்சனா அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் சாத்தான்கோடு சமய வகுப்பை சார்ந்த வித்யா ஜோதி திருமதி வி அமுதகுமாரி அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் பரப்பற்று சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி திருமதி சி சுதா அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் கிடாரக்குழி சமய வகுப்பை சார்ந்த வித்யா ஜோதி செல்வி ஆர் பி ஆர்யா அவர்கள்.
தொடர்ந்து பட்டம் பெற வருகை தருகிறார் வெள்ளமொடி சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி திருமதி ஆர் ரேகா அவர்கள்.
அடுத்ததாக பட்டம் பெற இருப்பவர் வயக்கரை சமய வகுப்பை சார்ந்த வித்யா ஜோதி திருமதி ச சீஜா அவர்கள்.
இவ்வாண்டின் அடுத்த பட்டம் பெற வருகை தருகிறார் செருகரை சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி திருமதி சாந்தி அவர்கள். தொடர்ந்து vellimalai hindu dharma vidya பீடத்தின் இந்த ஆண்டு ஓர் மைல்கல். சுவாமி மதுரானந்தருடைய கனவு குமரி மண்ணில் சிறுக சிறுக நிறைவேறுவல்லே, ஒட்டுமொத்தமாக நிறைவேறி இருக்கிறது. ஆம், வரலாற்றின் முதல் முறையாக வித்யாபூஷன் என்கின்ற பட்ட அளிப்பு விழா இந்த ஆண்டு வழங்கப்படுகின்றது. அவ்வகையில் வித்யாஜோதி பட்டம் பெற்று பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சி பட்டம் கொடுப்பதை போன்று vellimalai hindu dharma vidya peedam Vidyabhushan என்கின்ற ஆராய்ச்சி பட்டத்தை வழங்குகின்றது. அவ்வகையில் முதல் முதலாக வித்யாபூஷன் பட்டத்தை பெற வருகை தருகிறார் கிள்ளியூர் ஒன்றியத்தை சார்ந்த பெருங்குளங்கரை சமயத்தை சார்ந்த வித்யாஜோதி ரஜிதா அதிபன்ராஜ் அவர்கள். இவ்வாண்டினுடைய வித்யாபூஷன் வித்யாபூஷன் ரஜிதா அதிபன்ராஜ், பெருங்குளங்கரை. தற்போது வித்யாபூஷன் பட்டம் பெறுகிறார் பெருங்குளங்கரை சமயத்தை சார்ந்த வித்யாபூஷன் ரஜிதா அதிபன்ராஜ். அதனைத் தொடர்ந்து வித்யாபூஷன் பட்டம் பெற வருகை தருகிறார் குருந்தங்கோடு ஒன்றியத்தை சார்ந்த பறையன்விளை சமய ஆசிரியர் வித்யாபூஷன் ஜெனிசா நாகராஜன் அவர்கள். தற்போது வித்யாபூஷன் பட்டம் பெறுகிறார் வித்யாபூஷன் ஜெனிசா நாகராஜன், பறையன்விளை. மேதகு ஆளுநரின் பொற்கரங்களினால் வித்யாபூஷன் என்கின்ற பேரினை பெறுகின்ற இவர்கள் கலியுகத்தின் வேள்வியில் இந்து மதம் மீட்சியடைய ஜான்சி ராணி லட்சுமி பாரு ஜான்சி ராணிகள் நம்முடைய.